கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 28:7. கர்த்தர் என் பெலமும் என் கேடகமுமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருக்கிறது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். சங்கீதக்காரன் தாவீது இப்படி ஒரு வசனத்தை இங்கே எழுதுறார், ஒரு பாடலா. சரி, இதில் நாம் என்ன உணர்ந்துக்கிறோம் அப்படின்னா, இந்த நாளுக்கு, இன்றைய நாளில் கர்த்தர் நமக்கு என்ன ஒரு ஆசீர்வாதத்தை இதிலிருந்து சொல்கிறார் அப்படின்னா, தாவீது எப்படி சந்தோஷமாக பூரிப்பாக அவரை துதித்து பாடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி, எதனால் அப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். எதனால் அப்படி சொல்கிறாரு? நான் அவரை துதித்து பாடுவேன், என் உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு ஏன் சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சரி, சோதனைகள் வந்தாலும் சரி, நாம் அதையெல்லாம் கடந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும், ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னு கடவுள் விரும்புகிறார். அதுக்காக ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார். அப்போ நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் என்னவா இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பெலனாக இருக்கிறார். நம்ம கஷ்டம் எப்போ வரும் தெரியுங்களா? வேதனை எப்போ வரும் தெரியுமா? நம்ம பலவீனப்படுகிற போது வரும். நாம் ரொம்ப பலவீனப்படுகிற போது நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். நம்ம ரொம்ப பலமுள்ளவர்களாக இருக்கிறப்போ எல்லாத்தையும் ஜமாளிக்கலாம், எதுவாக இருந்தாலும் சந்திக்கலாம் அப்படின்னு அதை எதிர்கொண்டு போகக்கூடிய அளவுக்கு நமக்கு மன தைரியம் வரும். எப்போனா பலன் இருக்கிறப்போ. பலன் இல்லாதப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரும். அப்போ ஆண்டவரை சமூகத்துக்கு ஓடி ஆண்டவரை நம்பி அவருடைய சமூகத்தில் நாம் சொல்கிறப்ப அவர் சொல்கிறாரு, கர்த்தர் எனக்கு பலனாக இருந்தார்னு தாவீது சொன்ன மாதிரி நம்ம எல்லோருக்கும் அவர் பலனாக இருப்பார். கர்த்தர் நமக்கு பலனாக இருப்பார். நம்ம பலவீனப்படுகிற நாட்களில் அவரை நோக்கி கூப்பிடுகிற போது அவர் நமக்கு பலனாக இருப்பார். அது மட்டும் இல்லை, என் கேடகமாக இருந்தார்னு சொல்லி சொல்கிறார். அப்போ கேடகம்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். இப்போ சண்டை போடுற அந்த வீரர்கள்லாம் இருக்காங்க, போர் வீரர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கையில் மிகப்பெரிய வாளும் ஒரு கையில் ஒரு கேடகம் வச்சுருப்பாங்க. இந்த கேடகம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவரை தாக்கி வருகிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும், கத்தியாக இருந்தாலும் சரி, ஈட்டியாக இருந்தாலும் சரி, வாளாக இருந்தாலும் சரி, அல்லது கல்லாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் அந்த கேடகத்தில் வந்து தடுத்துருவாங்க. அதை கேடயம்னு சொல்லுவாங்க.
கேடகம் அப்படின்னா பாதுகாப்பு. இப்போ ஆண்டவர் நமக்கு பலனாகவும் இருப்பார், கேடகமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பார். அதைத்தான் சொல்கிறாரு, என் இருதயம் அவரை நம்பி இருக்கிறது. அப்போ நம்மளுடைய இருதயம் என்ன செய்யணுமா? அவரையே நம்பி இருக்கணுமா? கர்த்தரையே நம்பி இருக்கணுமா? அப்போ நம்ம கர்த்தரை நம்பி இருக்கிறப்போ ஆண்டவர் நமக்கு பலனாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பார். இப்போ நாம் என்ன அந்த தப்பு செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாம் கர்த்தரை நம்பி இருக்கிறது இல்லை. இந்த உலகத்தில் மனுஷர்களை நம்பி இருக்கிறோம், உறவுகளை நம்பி இருக்கிறோம், பதவியை நம்பி இருக்கிறோம், இல்லையா, பணத்தை நம்பி இருக்கிறோம். இவைகளைத்தான் அழிந்து போகிற இவைகளைத்தான் நம்ம நம்பி இருக்கிறோமே தவிர, அழியாத நித்திய நித்தியமாக இந்த உலகத்தில் நமக்கு நன்மை செய்வதற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கர்த்தரை நாம் என்ன பண்ணுறது இல்லைங்க, நினச்சி கூட பார்க்கறது இல்லை. நமக்கு பிரச்சனை ரொம்ப முடியலன்னு வந்தால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஆலயத்துக்கு ஓடணும்னு நினைப்போம். ஆனால் அதுக்கு முன்னால் நம்ம அலட்சியமாக இருப்போம். முடிஞ்ச வரைக்கும் இந்த உலகத்தில் யார் யாரையெல்லாம் நம்பி நாம் வீணாக போக முடியுமோ அவங்களையெல்லாம் நம்பி நாம் தோற்று போய் வீணாக போய் எல்லாவற்றையும் அழித்ததுக்கு பிறகு தான் நாம் என்ன பண்ணுறோம், கர்த்தரை நம்பி போகிறோம். ஆனால் வேதம் அப்படி சொல்லலை. ஆரம்பத்திலிருந்தே நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நம்ம கர்த்தரை நம்பி இருக்கணும். இந்த இருதயம் கர்த்தருக்கு முழுமையாக இடம் கொடுத்து நம்பி இருக்கிறப்போ அவர் நம் பலவீனப்படுகிற நாட்களிலே நமக்கு பலனாயும் நமக்கு பாதுகாப்பாகவும் இருப்பாராம். அதைத்தான் இங்கே தாவீது சொல்கிறார், அவர் எனக்கு பலனாக இருந்தார், அவர் எனக்கு கேடகமாக இருந்தார், என் இருதயம் அவரை நம்பி இருந்துச்சு, அதனால நான் சகாயம் பெற்றேன் அப்படிங்கிறார். சகாயம் பெற்றேன்னா நன்மை பெற்றேன்னு அர்த்தம். அவர்கிட்ட உங்ககிட்ட நான் ஒரு சகாயம் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு நான் சொல்கிறோம் இல்லையா மனிதர்களை பார்த்து. அந்த உலகத்தில் நமக்கு என்ன தேவையோ, இந்த உலகத்தில் நமக்கு என்ன சகாயம் தேவைப்படுகிறதோ, இந்த உலகத்தில் நமக்கு என்ன நன்மையை நாம் எதிர்பார்த்துருக்கிறோமோ அது கர்த்தரிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியுமா? பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தரிடத்திலிருந்து அப்படிப்பட்ட ஒரு சகாயத்தையும் ஒரு நன்மையையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறோம். எப்போ? நம்முடைய இருதயம் அவரை நம்பி இருக்கிறப்போ. அவரை நம்பி இருக்கிறப்போ அவர் நமக்கு பலனாக இருக்கிறாரு, அவர் நமக்கு கேடகமாக இருக்கிறாரு, அவர் நமக்கு சகாயம் செய்கிறவராக இருக்கிறாரு. நம்முடைய இருதயம் அவரை நம்பி இருந்தா. இல்லைன்னா இல்லை, கண்டிப்பாக அவரை நம்பி இருக்கணும். அப்போ அவர் மூலியமாக நமக்கு சகாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, என் இருதயம் களி கூறுகிறது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், ரொம்ப என்னோடய வாழ்க்கை ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது, என் பாட்டினால் அவரை துதிப்பேங்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில் அவர்னால் நம்ம சகாயம் பெற்றால் உடனே நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அவரை துதித்து ஆராதித்து அவருக்கு நம்ம நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்கணும்.
அப்படி ஒரு பாக்கியத்தை நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு தருவார். நம்முடைய இருதயம் அவரை நம்பி இருக்கிறப்ப. அவநம்பிக்கையாக இருக்காதீங்க, கர்த்தரையே முழுமையாக நம்பி இருங்க. நமக்கு பலனும் கேடகமும் சகாயமும் பாதுகாப்பும் அவரிடத்திலிருந்து நிச்சயமாக கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி முழுமையாய் உம்மை நம்பி இருக்கிற போது நீர் எங்களுக்கு பலனும் எங்களுக்கு கேடகமும் எங்களுக்கு சகாயத்தை தருகிறவருமாய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் இவை எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு எங்கள் இருதயம் கொண்டாட்டத்தினாலே களிகூர்ந்து ஆண்டவரே உம்மை துதித்து பாடி ஆராதித்து ஆண்டவர் உமக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் நாங்கள் இந்த உலகத்தில் ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உமது குமாரனாம் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார் ஆண்டவரே. அவர் வழியாக நாங்கள் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். கர்த்தர் நீர் எங்களுக்கு பலனை தருவீர். துதிகன மகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.